என்னம்மா சமைச்சிட்டியா?
வாங்க வாங்க, இப்போ தான் சமைச்சிக்கிட்டே இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி சண்டே. இன்றைக்கி சண்டே ஒரு விளாக் தான். சமையல் ஆகிட்டுருக்கு. வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நான்வெஜ் சிக்கன் குழம்பு, அதோட ஃபிஷ் ஃப்ரை. இப்போ தான் பாருங்கள், வரத்துக்குள்ளேயே நான் முன்னாடியே கூப்பிட்டேன் உடனே. இப்போ தான் வராங்க. என்னோடய கேமராமேன் லேட்டாக வராங்க, நான் என்ன பண்ணுறது? அதனால் நான் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் இன்றைக்கி இருக்கும், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்,
தக்காளி.
தக்காளி. இப்போ வந்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வந்து கொஞ்சமாக தூளுப்பு போட்டுக்கலாம். இங்கே காட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் பார்த்தீங்கன்னா சிக்கன் க்ளீன் பண்ணி ஒன்றரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதோட சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், காட்டுறேன். இப்போ வந்து நல்லா மசாலா வந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வச்சுட்டேன். சிம்மில் கொஞ்சம் வச்சுக்கலாம், இல்லைன்னா பிடிச்சிரும் நம்ம மசாலா போட்டாவே. இப்போ வந்து சிக்கனை போட்டுடலாம். இப்போ வந்து சிக்கன் நல்லா வந்து கிண்டிக்கலாம். இதோட மசாலோட சிக்கனை நல்லா பிரட்டிக்கலாம். எங்கள் சர்சி வந்து ஸ்மெல்லை இழுத்துக்கிட்டே இருக்கா, பக்கத்தில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஸ்மெல்லையும் இழுக்கிறா. பாருங்க, இப்போ நல்லா சிக்கன் போட்டு இதாகிடுச்சு. இப்போ வந்து மல்லி இலை போட்டுக்கலாம். அப்புறம் இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லி இலையே நான் வரைக்கும் போடலை, இப்போ தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு நல்லா விசில் விட்டுடலாம்.
பாருங்கள், கொஞ்சம் நேரம் அப்படியே அதிலே இதாக நல்லா பெரட்டி ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ கிரேவியாக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னா தேவைக்கேற்ப தண்ணி வச்சு ஒரு மூணு நாலு விசில் விட்டால் போதும். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சு இந்த அளவுக்கு. இப்போ இப்போ வந்து உப்பு செக் பண்ணிட்டு தேவைக்கேற்ப உப்பு பத்தில் கொஞ்சம் நல்லா நான் வந்து சும்மா அந்த இஞ்சி பூண்டு இஞ்சி சாரி தக்காளிக்கு மட்டும்தான் வணங்குறதுக்கு போட்டேன். இப்போ உப்பு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இனிமேல் விசில் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
அம்மா விசில் அடங்கிடுச்சா?
ஆ வாங்க பார்க்கலாம் விசில் அடங்கிடுச்சானு. இங்கே பாருங்கள், ரைஸ் வந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. வடிக்கலாம்ட்டு இருக்கேன். இந்த செத்தாக இருக்கணும். அப்புறம் முட்டை வேக போட்டிருக்கோம். இனிமே வந்து விசில் ஆ அடங்கிடுச்சு. இங்கே பாருங்க பாருங்க இப்போ செத்தை வந்து நம்ம அப்படியே கொதிக்க விட்டோம்னா அப்படியே அந்த ஃபுல்லாக கறி ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நாலஞ்சு விசில் விடவும் இங்கே பாருங்கள், ஆ கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இந்த முட்டையை இறக்கிட்டு இது செத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம், அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
டேஸ்டாக கேட்கணும். டேஸ்ட் குடிக்கணும். உப்பு போட்டு
வந்து பெப்பர் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ வெந் இப்போ வெந்துருச்சான்னு கறியை டேஸ்ட் பார்க்க சொல்லலாம்.
கை சாப்பிட்டாக்கா
ம் கறி நல்லாயிருக்கா? சாப்பிட்டு சொல்கிறியா?
ஐ சாப்பிட்டு சை.
இந்தா இங்கே இறக்கி இறக்கி விட அவ்வளோ சாப்பிட்டா. இப்போ வந்து கறி வெந்துருச்சா இல்லையான்னு டேஸ்ட்டு பண்ணி சொல்லுவாங்க. கறி வெந்திருக்கா? ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்திருக்குமா? நல்லா வெந்திருக்கா?
ம் கொஞ்சம் வேகணும்.
அது வேகட்டும், அது அப்படியே இதுலேயே இருந்தால் வெந்துக்கும். பெப்பர் போட்டிருக்கேன். எப்படி காரம் உப்புலாம் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் உப்பு போடணுமா?
காரம் போதும்.
உப்பு
உப்பு எனக்கு போதும்.
ம் ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு.
லைட்டாக கொஞ்சோண்டு என்ன தேவையில்லை, போதும்.
ம் சரி, கறி ஓரளவுக்கு நல்லா அமுக்கி காட்டு வந்திருக்குல்ல?
ஆனால் எனக்கு போதும்.
ஆ நல்லாயிருக்கு.
கொஞ்சம் வேகட்டும்.
சரி சரி, வெந்ததுக்கு அவ்வளோதான். சிக்கன் குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. சாதம் வடித்து விட்டுட்டேன். முட்டை வெந்துருச்சு, நிப்பாட்ட போகிறோம்.
முட்டை வச்சாச்சு.
அடுத்து பாருங்கள், ஃபிஷ் வந்து மேக்னேட் பண்ணி நல்லா மசால் போட்டு விரவி வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்குமா? இருக்கும். மார்னிங்கே வச்சுட்டேன்.
ம்
இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். எடுத்துட்டா சாப்பிட வேண்டியதான்.
பாருங்கள், இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன். குழம்பு வந்து நல்லா இதாகிடுச்சு. இப்போ மல்லித்தூள் மல்லி இலை போட்டுட்டேன். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் பொரிச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபிஷ் பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து போட்டுக்கலாம்.
கூட்டாதே.
மூணு தான் போட முடியுமா? நாலு போடணும். அவ்வளோதான். அப்படியே சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். அப்படியே கொஞ்சமாக அப்படியே பரட்டிக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா மீன் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டு மசால் பா பார்த்திங்கன்னா போட்டு பெசரி வச்சுட்டேன். இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கிறது வந்து ஒரு மீன் மசாலா அங்கேயே கொடுத்தாங்க. அதில் வந்து லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த மசாலா மட்டும் தான் போட்டு பெசரியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அந்த மசாலா யூஸ் பண்ணலாமா என்னான்னு இருக்கோம். ஆனால் கலர் வந்து ரொம்ப கலர் இல்லைல்ல, இல்லை நமக்கு கலர் தேவையில்ல, டேஸ்ட் இருந்தால் ஓகே.
ம்
நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து இது பண்ணுவோம். இப்போ இந்த இந்த இதில் பார்த்திங்கன்னா மீன் மசால் வாங்கியிருக்கேன். அது புதுசாக இருந்துச்சு, நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த மசால் வந்து அந்த இதில் ஒட்டவே இல்லை. சூப்பராக இதாக இருக்குது. இப்போ எப்படி உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு பார்த்து சொல்லு.
ம் உப்பு போதும், காரமும் போதும்.
ம் வெந்திருக்கா?
ம் மசாலா நல்லாயிருக்கு.
மசாலா நல்லாயிருக்கா? ஓகே. ம் நல்லாயிருக்கா மீன்? அவ்வளோதான்.
இது என்ன மீன்?
சூப்பரான ஆ பாப்லேட்டு தான்.
இது என்ன மீன்?
வறுவலுக்கு எப்பயுமே பாப்லேட்டு தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மொ சென்டர் முள் மட்டும் தானே இருக்கும். இல்லை ஓரளவுக்கு இந்த மீனே பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி நல்லா இருந்தது. ஃப்ரை ஆனது எதுவுமே அந்த இதில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்துருச்சு. அந்த மசாலா நல்லா இருக்குது. நம்ம வீட்டில் செய்கிற மசாலா நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே இந்த தடவை ட்ரை பண்ணோம். அவங்க கொடுத்தது ஹோம்மேட் மசாலா தான், ஆனால் நல்லாயிருக்கு. சு சுத்தமாக தவாவில் ஒட்டவே இல்லை. டேஸ்ட் நல்லா இருக்குல்ல?
ம்.
ம் ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பராக மீன் பொரிச்சிட்ருக்கோம். சிக்கன் குழம்பும் வச்சாச்சு. முட்டை வேக வச்சது இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், ப்ளேட் பண்ணிவிட்டு காமிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் சாப்பிட்றாங்க. இதான் வந்து இன்னைக்கோட லன்ச்சு. வாங்க சாப்பிட்லாம். மதியம் எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, முட்டை ப்ளேட் பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஆ அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். Okay friends.
பாய், நாங்கள் சாப்பிட போகிறோம், பசிக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.